உங்கள் ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாகிறாரு. அதுக்கப்புறமா ஒரு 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 மாதத்தில், அதாவது நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாகிறார். ஸோ உங்களுக்கு எதிரி உங்களுடைய வார்த்தைகள் தான். உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் பதவி சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் அதே இது ஆப்போசிட்டாகவும் நடக்கும். உங்களுடைய மரியாதை கெடுக்கக்கூடிய வகையிலையும், ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை தான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அடுத்தவனை தப்பு கண்டுபிடிக்கிறது, குத்தல் பேச்சு, நக்கல் பேச்செல்லாம் பேசி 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 அடுத்தவங்களை சங்கடப்படுத்துவீங்க. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருமணமாகி சின்ன வயசில் இருக்கீங்க, ஒரு 30 வயசுக்குள்ளே திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்குள்ள ஒரு ஒட்டுதலை ஏற்படுத்தாத வகையில் இருக்கும். அதாவது கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் பணத்தை கொடுக்குற மாதிரி ஆகிடும். சம்மந்தமே இல்லாத நபருக்கு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி, அந்த சொத்தை நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். யாரோட சொத்தையோ யாரோ வாங்க போக அந்த இடத்துல நீங்கள் போய் வாலண்டியராக போயிட்டு நீங்கள் ஆஜராகிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக, எதிரி உருவாக மாட்டான், நீங்கள் தான் உருவாக்குவீங்க. நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பான். அவன்கிட்ட நீங்கள் அவனை சந்தேகப்பட்டு பேசி, நீ எனக்கு நான் பண்ண மாட்டேன், நீ அவனுக்கு நான் பண்ணுவேன், உனக்கு தேவையில்லை, அப்படி இப்படி பேசி அவனை உங்களை விட்டு விலகி செல்வதற்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். அதனால் கவனமாக பேசுங்க. வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் குதர்க்க பேச்சுக்களை, நீங்கள் திங்கிங்கே உங்களுக்கு நேராக இருக்காது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். குரு வக்ர பயிற்சி பலன்கள். இந்த குரு வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு வக்ரம்ங்கிறது வந்து ஒரு இல்யூஷனரி, ஒரு கற்பனை விஷயம். ஆனால் அது நடக்கிறதுனால சில மாற்றங்கள் நமக்கு நம்மளை நடத்தி கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு இருக்கக்கூடிய இடத்துலேருந்து சூரியன் வந்து 5, 6, 7, 8, 9 ஆகிய ராசிகளில் சூரியன் ட்ராவல் பண்ணும்போது நமக்கு பூமியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு எப்படி தெரியும்னா, குரு வந்து அதிசாரமாக ஃபாஸ்ட்டாக போகிற மாதிரி பயிற்சி இருக்கும். ஆனால் அது அதிசாரத்துலேயும் வக்ர பயிற்சி ஆக போகிறது இப்போ.
வக்கரம்னா பின்னோக்கி நகரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த வக்கர பெயர்ச்சிங்கிறது வந்து ரெண்டு பார்ட்டாக பிரியறது. கடகராசியில் அதிசாரமாக இருக்கிற இடத்துல வக்கர பெயர்ச்சி, குரு அதிசார வக்கர பலன்கள். அதுக்கப்புறமா வக்கர பெயர்ச்சி டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி ஏற்பட்டு பின்னோக்கி நகர்ந்து மார்ச் 11ஆம் தேதி வரைக்கும் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த டியூரேஷன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நவம்பர் 11ஆம் தேதி 2025 மதியம் இரவு 9:30 கடகராசியில் அதிசாரமாக போயிட்டு இருக்கிற குரு பகவான் வக்கரகதியில் பின்னோக்கி கடகராசியில் உச்சஸ்தானத்தில் பின்னோக்கி நகரக்கூடிய வகையில் இருப்பார். இதில் நவம்பர் 11ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 5ஆம் தேதி வரைக்கும் கடகராசியில் இருப்பார். டிசம்பர் 5ஆம் தேதி இரவு 9:51 கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்குள்ள பிரவேசமாகிறார் பின்னோக்கி. ஸோ அதனால் இந்த டிசம்பர் 5, 2025 முதல் மார்ச் 11, 2026 வரை மிதுன ராசியில் வக்கரமாக இருப்பார். ஸோ இந்த ரெண்டு வக்கர பயிற்சியும், அதாவது ரெண்டு இடத்துல வக்கர பலன்கள் இருக்குது. இந்த இரண்டு இடங்களும் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் தரப்போகிறாரு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். குரு பொதுவாக பூர்ண சுபர், அதனால் நேர்கதியில் போனால் நல்ல பலனை கொடுக்கணும், வக்கரகதியில் வந்தால் கெடுபலனை தர வேண்டும். ஆனால் சில ராசிக்கு இந்த வக்கரகதியில் கூட நற்பலன்களை வாரி வழங்கக்கூடிய வகையில் இருப்பார். அது எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்க போகிறோம். ஸோ குரு அதிசார வக்கரம் கடகராசியில் நவம்பர் 11 முதல் டிசம்பர் 5 வரை. குரு மிதுன ராசியில் வக்கரம் டிசம்பர் 5 முதல் மார்ச் 11 வரை. இந்த மார்ச் 11 காலை 8:29 வக்கர நிவர்த்தி அடையும் பொழுது அவர் அடுத்த வருஷம் ஜூன் 1ஆம் தேதி பயிற்சி ஆவார். எங்கள் கடகராசிக்கு அதனுடைய முழு பலனையும் தர ஆரம்பிச்சிருவார். ஸோ இந்த மார்ச் 11 வரைக்கும் தான் யாருக்காவது நெகட்டிவ் பலன் இருந்ததுன்னா அது மார்ச் 11ஓட மாறிடும். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இனி உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்கள் அமையக்கூடிய வகையில் இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கான குரு வக்கர பயிற்சி பலன்கள். உங்கள் ராசிநாதன் குரு அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாகிறாரு. அதுக்கப்புறமா ஒரு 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 மாதத்தில், அதாவது நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் வக்கரமாகிறார். ஸோ உங்களுக்கு எதிரி உங்களுடைய வார்த்தைகள் தான். உங்களுக்கு தேவையில்லாத பேச்சுக்களால் எதிரிகளை உருவாக்கி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தில் பாதிப்பு இல்லை, ஆனால் உடம்பை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. ஏன்னா மருத்துவ ரீதியான உங்கள் உடம்புல இருக்கிற வியாதிக்கு தீர்வு கிடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். இந்த காலகட்டம் அப்படிங்கிறது வந்து நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 வரைக்கும் ஒரு விதமான பலன்கள். டிசம்பர் 5லேருந்து சப்தமஸ்தானத்தில் குரு வக்கரமாகிறார். நீங்கள் அடுத்தவங்க கிட்ட குதர்க்க பேச்சுக்களை பேசி அடுத்தவங்க மனசை காயப்படுத்துகிற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து நவம்பர் 11லேருந்து டிசம்பர் 5 பண வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
டிசம்பர் 5லேருந்து மார்ச் 11 வரைக்கும் பதவி சார்ந்த ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய மரியாதை உயர்வு ஏற்படுகின்ற சூழ்நிலை. ஆனால் அதே இது ஆப்போசிட்டாகவும் நடக்கும். உங்களுடைய மரியாதை கெடுக்கக்கூடிய வகையிலையும், ஏன்னா நீங்கள் பேசுகிற வார்த்தை தான் உங்களுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். அடுத்தவனை தப்பு கண்டுபிடிக்கிறது, குத்தல் பேச்சு, நக்கல் பேச்செல்லாம் பேசி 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 அடுத்தவங்களை சங்கடப்படுத்துவீங்க. இளைய சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் திருமணமாகி சின்ன வயசில் இருக்கீங்க, ஒரு 30 வயசுக்குள்ளே திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை துணையின் தந்தையுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது உங்களுக்குள்ள ஒரு ஒட்டுதலை ஏற்படுத்தாத வகையில் இருக்கும். அதாவது கணவன் மனைவி உறவில் ஒரு சிறு விரிசலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறது வந்து 8ஆம் இடத்துல இருக்கும் பொழுது குரு அதிசாரமாக ஆகும்போது பண வருமானத்தை கொடுத்துருப்பார். குரு வக்கரமாகும்போது செலவுகளை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கார். உங்களுடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்துகின்ற செலவுகள், உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்களுக்கான செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தை வழியிலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தந்தைக்கு செலவுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய திருமண வயதில் இருக்கும் இளம் ஆண் பெண்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் சற்று இழுபறி நிலைமை ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான சூழ்நிலை ஏற்படும். இதில் உங்கள் குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா வீடு யோகம் ஏற்படும். ஏன்னா 4ஆம் இடத்திற்கு விரயஸ்தானமான 3ஆம் இடத்தை குரு வக்கரமாக பார்க்குறாரு. உங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. அந்த இடத்துல நீங்கள் வந்து வேறு வழி இல்லாமல் பணத்தை கொடுக்குற மாதிரி ஆகிடும். சம்மந்தமே இல்லாத நபருக்கு நீங்கள் பணம் கொடுக்குற மாதிரி அந்த சொத்தை நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். யாரோட சொத்தையோ யாரோ வாங்க போக அந்த இடத்துல நீங்கள் போய் வாலண்டியராக போயிட்டு நீங்கள் ஆஜராகிற மாதிரி இருக்குது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த குரு வக்கர பயிற்சிங்கிறது வந்து குதர்க்க எண்ணங்களை அதிகப்படுத்தும். நீங்களாக சில கற்பனையில் சில தவறுகளை பண்ணுவீங்க. இது இப்படி இருக்கும், அது அப்படி இருக்கும், நீங்களாக கற்பனையில் வாழக்கூடிய நேரம் இது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா ராசிநாதன் வக்கரம் அடைவது குதர்க்க எண்ணங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. நண்பர்கள் விஷயத்தில், வாழ்க்கை துணை விஷயத்தில் சந்தேகம் அதிகரிக்கக்கூடிய நேரம். யாரையும் சந்தேகப்பட்டோன்னு வச்சுக்கோங்க, நட்பு நிற்காது, உறவு நிற்காது. நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, எல்லாம் பேசி முடிச்சுட்டு சாரிப்பா நான் அப்படி யோசிக்கலை, எப்படி யோசிச்ச திருப்பி கேட்பான்ல அவன். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. சுக அதிகரிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய சுகத்தை அதிகப்படுத்துவதற்காக, வசதி வாய்ப்புகளை பெருக்குவதற்காக, வண்டி வாகன வசதிகளை பெருக்குவதற்காக, நகைகளை வாங்குவதற்காக. இன்றைக்கி இருக்கிற நிலைமை நகை வாங்க முடியுமாங்கிற டவுட்டு. ஆனால் நீங்கள் வாங்குவீங்க. உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த சுணக்கங்கள் விலகும் சூழ்நிலை, அதுக்காக செலவுகள் ஏற்படும். சிலருக்கு ஜாதகம் வீக்காக இருந்ததுன்னா தாயாருக்கு செலவுகள், சுப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. நீண்ட நாட்களாக வெளியூரில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க, வெளிநாட்டில் வாழ்ந்துட்டு இருக்கிறவங்க மீண்டும் உங்கள் சொந்த ஊருக்கு வரத்துக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். அதான், ஆனால் அது டெம்பரவரி தான். பர்மனெண்ட்டாக எப்போ வருவீங்கன்னா மார்ச் மாதத்துக்கு அப்புறம் தான் திரும்பி வரத்துக்கு வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய வேலை சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்பட்டாலும் நீங்களே அதை கெடுத்துக்கிற மாதிரி பேசுவீங்க. ஏன்னா நீங்கள் பேசுகிறது எல்லாமே எப்படி இருக்குன்னா அடுத்தவங்களை காயப்படுத்துகிற மாதிரியே இருக்குது. அதனால் கவனமாக இருக்கணும். இந்த நவம்பர் 11 டு டிசம்பர் 5 தான் ரொம்ப ஜாகிரதையான நேரம். அந்த பீரியடில் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் எதிரிகளை, நட்புகளை பிரிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். எதிரி உருவாக மாட்டான், நீங்கள் தான் உருவாக்குவீங்க. நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருப்பான், அவன்கிட்ட நீங்கள் அவனை சந்தேகப்பட்டு பேசி, நீ எனக்கு நான் பண்ண மாட்டேன், நீ அவனுக்கு நான் பண்ணுவேன், உனக்கு தேவையில்லை, அப்படி இப்படி பேசி அவனை உங்களை விட்டு விலகி செல்வதற்கு நீங்களே காரணமாக விடுவீர்கள். அதனால் கவனமாக பேசுங்க. வார்த்தைகளில் கவனம் தேவை. நீங்கள் குதர்க்க பேச்சுக்களை, நீங்கள் திங்கிங்கே உங்களுக்கு நேராக இருக்காது. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும் சொன்னேன். ஆனால் அந்த மரியாதையை கெடுக்கிறதும் நீங்களாக தான் இருப்பீங்க. ஸோ மற்றவங்களுக்கெல்லாம் வந்து அடுத்தவங்களால பிரச்சனை வரும். உங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசிக்காரனுக்கு யாராலையும் பிரச்சனை கிடையாது, உங்களால் தான். ஸோ நீங்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் 85% நற்பலன்களை அனுபவிக்கக்கூடிய வகையில் இருக்கீங்க. ஆனாலும் சிக்கல் யாரால் வரும்னா உங்களால் தான் வரும். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அதுக்கு பரிகாரம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால், மாசாந்திர பலன்கள் நம்ம Jothidar Yugam சேனலில் போட்டுன்னு இருக்கோம், அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அதில் பாருங்கள், அதில் மாசாந்திர பரிகாரங்களை கொடுத்துட்டு இருக்கோம். அதை பண்ணிட்டு வந்தாலே, அதாவது இந்த நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி, மார்ச் இந்த மாதங்களுக்கான பரிகாரத்தை பார்த்து, மாதாந்திர பலன்களை பார்த்து பரிகாரங்களை செய்து வருவதன் மூலமாக உங்களுக்கு அந்த 85% அதிகப்படியாக ஆக்குவதற்கு உண்டான உபாயத்தை அந்த பரிகாரங்கள் செய்து கொடுக்கும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதியும் அவப்பெயரிலிருந்து விடுதலையும் கிடைக்கும். இந்த குரு வக்கர பயிற்சியானது உங்களுக்கு உங்கள் ராசிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். உங்கள் ராசிக்கு உண்டான பலாபலன்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கீழே வந்து நம்ம வாட்ஸ்அப் எண்கள் கொடுத்துருக்கோம். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டுக்கு ஒரு நம்பர், வாட்ஸ்அப்பில் கன்சல்ட் பண்ணுறதுக்கு ஒரு நம்பர். டைரக்ட் அப்பாயின்மெண்ட்டில் நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்க்கலாம். நான் சென்னையில் இருக்கேன், சென்னையில் வந்து பார்க்கலாம். இல்லை எனக்கு வாட்ஸ்அப்லேயே போதும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்லேயும் வீடியோ கால் கொடுக்கறதா இருந்தாலும் என்னால் கொடுக்க முடியும். வாட்ஸ்அப் கன்சல்டேஷனுக்கு கீழே ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம். அதில் உங்களுடைய பர்த், பிறந்த விவரங்கள், எனக்கு உங்கள் ஜாதகம் தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்களை கொண்டே ஜாதகம் கணித்து, ஏன்னா நான் ஃபாலோ பண்ணுறது வந்து திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்பட்டு அதுக்கப்புறமா தான் பலன்கள் கொடுக்கப்படும். உங்களோட இந்த வீட்டில், எங்கள் வீட்டிலையும் சரி உங்கள் வீட்லேயும் சரி, வாக்கிய பஞ்சாங்கம் பிரகாரம் ஜாதகம் கணிக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கும். அதனால் திருக்கணிதம்ங்கிறது வந்து அப்டேட்டட் அக்யூரேட் பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்குது. அதற்கேற்றாற்போல உங்களுக்கு பலன்கள் தெரிந்து கொள்ள வேண்டுமென்றால் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் தொடர்பு கொண்டு நேரிலோ வாட்ஸ்அப் மூலமோ பலன்களை தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த குரு வக்ர பெயர்ச்சியில் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் ஏற்பட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.